ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திறந்த மனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு மழைக்குள்ள ஸ்நாக்ஸ் வந்து K F C model chicken என் மூத்த மகளோட கைப்பக்குவத்தில் இன்னைக்கு செய்ய போகிறோம். இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் போட்டு ஊற வைக்கிறேன்னு பாருங்கள். ஒரு கப்பு மைதா, ஒரு கப்பு மைதா, அதே கப்பில் ரெண்டு கப்பு பால்.
ஊத்து ஊத்து, ரெண்டு ஊத்து.
இதை மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி. நாங்கள் சின்ன பிள்ளையெல்லாம் இருந்த உடனே காரம் கம்மியாக போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கூடுதல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதே மாதிரி தேவையான அளவு உப்பு போடலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். அதில் இந்த சிக்கனை போட்டு நல்லா பெரட்டி ஊற வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம். நாங்கள் இப்போ மணி மத்தியானம் ஒரு மணி, நாங்கள் ஒரு ஆறு மணிக்கு ஃப்ரை பண்ணலான்ட்டு போட்டு வைக்கிறோம். இதுக்கு சிக்கனை இந்த சைஸில் கட் பண்ணி வாங்கிக்கணும். ஒரு கோழியை ஒரு எட்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இதே மாதிரி அந்த பொருள்லாம் சேர்த்து சிக்கனை ஊற வைக்கலாம். மேக்சிமம் ஒரு நாள் ஃபுல்லாக கூட ஊற வைக்கலாம். அவ்வளோவுக்கு சிக்கன் சாஃப்டாக இருக்கும். நாங்கள் இன்னைக்கு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கிறோம். ஒரு பிளேட்டில் மைதா மாவு ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன் நான். பொரிக்கிறதுக்கு முங்குற அளவுக்கு கோல்டு வின்னர் ஊற்றிருக்குது. என்கிட்ட பெரிய எண்ணெய் சட்டி இல்லை, அதனால குக்கரில் தான் வச்சுருக்கிறேன் பாருங்க. மைதா மாவு கூட உப்பு தேவைக்கு, அப்புறம் பெப்பர் பொடி அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம், நம்ம டேஸ்ட் அனுசரித்து போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மாவை நாக்கில் வச்சு பார்க்கும்போது நமக்கு தேவையான உப்பு தெரிஞ்ச தெரிகிற அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டரை எடுத்துக்கணும். சிக்கனை எடுத்து ஊற வச்ச சிக்கனை எடுத்து மைதா மாவில் நல்லா பெரட்டி எடுக்கணும். இதை பாருங்களேன், நல்லா முக்கி நல்லா ப்ரெ நல்லா அப்படியே அம் மாவை நல்லா அப்படியே அதில் ப்ரெஸ் பண்ணி அமுக்கி பிடிக்கணும். நல்லா அதுக்குள்ளே எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு ஐஸ் வாட்டரில் மறுபடியும் முக்கணும். மறுபடியும் அந்த மாவை அந்த மாவில் மறுபடியும் நல்லா ப்ரெஸ் பண்ணணும். அடுப்பில் வந்து எண்ணெய் நம்ம இந்த சிக்கனை போடுறதுக்கு முன்னால் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கணும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை போடணும், சிக்கனை போடணும்.
அப்புறம் நல்லா முக்கி எடுத்துட்டு கொதிக்கிற எண்ணெயில் போடணும். இந்த சிக்கனை போட்ட உடனே அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். இது எந்த அளவுக்கு நம்ம நல்லா அதில் ப்ரெஸ் பண்ணி அந்த மாவில் முக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும் பார்த்துக்கோங்க. அதை பார்த்திங்கன்னா நல்லா அதில் போட்டு பரட்டி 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 எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை பார்த்தீங்களா, மாவை நல்லா உதறிட்டு அதில் ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா பிடிக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். அது போடுறதுக்கு முன்னால் நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கணும். பாருங்களேன், நல்லா லைட் ப்ரௌன் ஆனோடனே எடுத்த நம்ம ஹோட்டலில் வாங்குற மாதிரியே கிடைக்கும். இதை பாருங்கள், ரெடி ஆயிருச்சுது. நம்ம ஹோட்டலில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.